ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லயே வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கரெக்டாக சக்தியோட ஃப்ரெண்டு கால் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு சக்தி அதை ஸ்பீக்கரில் போட்டு பேசிடவே அதில் இருக்க அவங்களோட ஃப்ரெண்டும் பொன்னிக்கு அவங்க கரண்ட் அடுப்பு கொடுக்கணுன்றதுக்காக எத்தனை பேரை செட் பண்ணி பொன்னிக்கே தெரியாம அவங்களுக்கு அந்த பிரைஸை கொடுத்துருக்காங்கன்ற விஷயத்த எல்லாருமே கேட்டுடுறாங்க. அது மட்டும் இல்லாம இதை கேட்டுட்டு வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே செம்மையா ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம இதை கேட்டுட்டு இருக்க பொண்ணியும் சக்தி தனக்காக இவ்வளவு விஷயம் பண்றாங்களான்னு சொல்லிட்டு ரொம்பவே வியப்பா பார்த்துட்டு இருந்தாலும் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே இப்ப சக்தியை என்ன நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது அதே மாதிரி அவங்க நினைச்ச மாதிரி ஜெயாவோ சக்தி மேல ரொம்பவே கோவப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம ஒருவேளை நீ பொன்னிக்கு அந்த கிஃப்ட்டை கொடுக்கணும்னு நினைச்சிருந்தா அவ முன்னாடி டைரக்டா எல்லாருக்கும் தெரியற மாதிரியே கொடுத்துருக்கலாம்ல, எதுக்காக யாருக்குமே தெரியாம இப்படி ஒரு விஷயத்த பண்ணணும்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு சக்தியுமே ஜெயா கிட்ட ரொம்பவே தயக்கத்தோட இதுக்கு முன்னாடி நான் பொன்னிக்கு அந்த அடுப்பை வாங்கி தட்டுமான்னு அவகிட்டயே நான் கேட்டேன், ஆனா அவ தான் அதை வேண்டாம்னு சொல்லிட்டா. அது மட்டும் இல்லாம பொன்னி தானே கஷ்டப்பட்டு எல்லாத்தையுமே செய்யணும், யாரோட உதவி இல்லாம பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கா. அதனாலதான் நானும் உதவி பண்றேன்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட அவ மறுத்து பேசிட்டா. அதனாலதான் நான் அவளுக்கே தெரியாம அவளுக்கு உதவி செஞ்சேன். அவளுக்கு ஒருவேளை நானே அந்த அடுப்பு வாங்கி கொடுத்திருந்தாலும் அதை வாங்கியிருக்க மாட்டா, அதனால தான் நான் இப்படி பண்ணேன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா ஜெயாவோ ஏதேதோ பண்ணிட்டு போங்க, இந்த வீட்டுல வர வர பொன்னியால நிறைய பேர் நாடகம் போட ஆரம்பிச்சிட்டீங்க, ஏமாத்தவும் ஆரம்பிச்சிட்டீங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து சாப்பிடாம எந்திரிச்சு போயிடுறாங்க. ஆனா அப்ப இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க உஷா, மூர்த்தி, சிவானியோட அப்பான்னு எல்லாருமே தனியா குரூப்பா போய் பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பொன்னிக்காக அந்த சக்தி இவ்வளவு பெரிய விஷயத்த பண்ணியிருக்கான், அது மட்டும் இல்லாம அவன் மேல துளி கூட சந்தேகம் வராதபடி இதை பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. ஆனாலும் உஷா ரொம்பவே கடுப்போட இந்த பொண்ணுக்கு ஏதாவது பண்ணியே ஆகணும், ஏன்னா அவளுக்கு இந்த வீட்டுல நாளுக்கு நாள் சப்போர்ட் அதிகமாயிட்டே போதும்னு சொல்லிட்டு பேசாம அந்த அடுப்பை ஏதாவது பண்ணி ரிப்பேர் பண்ணிட்டுமா, ஏன்னா அது கரண்ட் அடுப்பு தானே, ஈஸியா ரிப்பேர் ஆகும் வாய்ப்பு இருக்கு. அதுக்கும் மேல இதுக்கு முன்னாடி எப்படி நான் விறகுல தண்ணி ஊத்தணும் அதே மாதிரி இதுலயே ஏதாவது பண்ணா கண்டிப்பா அந்த பொண்ணியால அடுத்து என்ன பண்றதுனே தெரியாம மறுபடியும் விறகு விடதா போவா, அதுக்கப்புறமா நம்மளோட வேலையை பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட சிவானியோட அப்பாவோ இந்த பொண்ணுக்கு இந்த தடவை நம்ம பெருசா ஏதாவது பண்ணி ஆகணும், அப்பதான் இந்த வீட்டுல அவளுக்கு இருக்கிற ஆட்டத்தை அடக்க முடியும்னு சொல்லிட்டு ரொம்பவே பெருசா எதையோ பத்தி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கம் இது எதுவுமே தெரியாத பொண்ணையோ சக்தி தனக்காக இவ்வளவு விஷயத்த பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா சக்தி கிட்ட இதை பத்தி நன்றி சொல்லலாம்னு சொல்லி போகிறதுக்காக போறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் சக்தியோ ஒருவேளை பொண்ணுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சனால மறுபடியும் அந்த அடுப்பை நம்ம கிட்டயே கொடுத்துருவாளா என்ன, அடுத்து பொண்ணு என்னதான் பண்ண போறா, ஒருவேளை ரொம்பவே கோவப்பட போறாளான்னு என்னன்னு சொல்லிட்டு ரொம்பவே பயத்தோட நின்னுட்டு இருக்காங்க. ஆனா கரெக்டா அங்க வந்த பொண்ணையோ ஃபர்ஸ்ட் சக்தியை டீஸ் பண்ற மாதிரி நீங்க எதுக்காக எனக்காக அப்படி பண்ணீங்க, அது மட்டும் இல்லாம எனக்கு அந்த அடுப்பு வேண்டாம், நான் அதை உங்களுக்கே திருப்பி கொடுத்துறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோச்சிக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு திரும்பி நிக்கிறாங்க. ஆனா சக்தியோ பொண்ணுகிட்ட கெஞ்சவே ஆரம்பிச்சிடறாங்க. இல்ல பொண்ணு உனக்கு உதவி செய்யணும்னு ஆசைப்பட்டேன், ஆனா நீ என்ன உதவியே செய்ய அலோ பண்ணல, அதனாலதான் எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, பேசாம போய் சொல்லியாவது உனக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு ஆசைப்பட்டது நான் இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணேன், ஆனா இது பண்ணது தப்பு தானாலும் நான் உனக்காக தான் நீ கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ணன்றதை நீ புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு கெஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா திரும்பி நின்னுட்டு இருக்க பொண்ணையும் ரொம்பவே கோவமா இருக்கிற மாதிரி சக்தி கிட்ட நடிச்சால் முன்னாடி பார்த்தா சந்தோஷத்துல சிரிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சக்தி தனக்காக இவ்வளவு விஷயத்த பண்றாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே எக்ஸைட்டிங்காவும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா பின்னாடி நிக்கிற சக்தியோ நம்ம பொண்ணு கிட்ட இவ்வளவு தூரம் சொல்லி புரிய வச்சதுக்கு அப்புறமாவும் பொண்ணு எதுக்காக நம்மள திரும்பியே பார்க்க மாட்டேங்கிறாங்க, ஒருவேளை அவங்க நம்ம மேல ரொம்பவே கோவமா இருக்காங்களான்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்பட்டு உடனடியா பொன்னிக்கு முன்னாடி வந்து நின்று பொன்னியோட எக்ஸ்பிரஷனை பாக்குறாங்க. ஆனா சக்தி கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி பொன்னி சிரிச்சுட்டு நிக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆனது மட்டும் இல்லாம அப்பனா நீங்க என்கிட்ட விளையாண்டுட்டு இருக்கீங்களான்னு சொல்லிட்டு ரொம்பவே கியூட்டா பொன்னிக்கிட்ட சண்டை போடுற மாதிரி நீங்க என்ன என் மேல ரொம்பவே கோவமா இருக்கீங்கன்னு நினைச்சு நான் ரொம்பவே பயந்துட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மூஞ்சி தொங்க போட்டு நிக்கிறாங்க. உடனே பொன்னி இதனால பதறிப்பு, இல்லங்க நான் உங்க மேல கோவப்பட்டா நீங்க என்ன பேசுவீங்க எப்படி நடந்துப்பீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இப்படி பண்ணேன். ஆனா நீங்க பேசுனது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது மட்டும் இல்லாம நான் கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக தானே நீங்க எனக்காக இந்த விஷயத்த பண்ணிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்காக இவ்வளவு தூரம் பண்ணிருக்க உங்க மேல எப்படி நான் கோவப்படுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே சக்தியும் பொன்னி சிரிக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு பொண்ணிக்கிட்ட அப்பனா நான் கொடுத்த பரிசை நீங்க ஏத்துக்கிட்டீங்களான்னு சொல்லி கேட்காதுக்கு பொன்னியும் நீங்க கொடுத்ததை நான் எப்படி வேண்டான்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கொடுத்த அடுப்பு எனக்கு ரொம்பவே உதவியா இருக்கு, அதனால உங்களுக்கு நான் நன்றி தான் சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே சக்தியை எனக்கு நீங்க நன்றிலாம் சொல்ல தேவையில்ல, எனக்கு சுவையா சமைச்சு போட்டா மட்டும் போதும். அது மட்டும் இல்லாம இனிமே நானும் சரி நீங்களும் சரி அந்த கொசுக்கடியிலையும் பனியிலையும் தூங்க தேவையில்ல, ஏன்னா நீங்க தான் இப்ப விறகுல சமைக்க போறது இல்லையே, அதனால அந்த விறகு நனைஞ்சாலும் நீங்க கவலைப்பட தேவையில்லன்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. உடனே பொண்ணையும் அதுவும் சரிதான் சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே தூங்குறத பத்தி பேசிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க ரெண்டு பேருமே இப்படி சிரிச்சு பேசிட்டு இருக்கிறத கரெக்டா அந்த பக்கமா போன ஜெயாவும் பாத்துறாங்க. அப்ப கரெக்டா பின்னாடி இருந்த உஷாவோ ஜெயா பாக்குறத பார்த்துட்டு உடனடியே ஜெயா கிட்ட வந்து பாத்தீங்களா அத்தை, இந்த பொண்ணி பேசி பேசி சக்தி தம்பியுமே கரெக்ட் பண்ணிட்டா. அது மட்டும் இல்லாம சக்தி தம்பி அவளுக்காக என்னெல்லாம் பண்ணிருக்கான் பாருங்க, அதுவும் உங்ககிட்ட கூட பொன்னிக்காக சக்தி தம்பி போய் சொல்ற லெவலுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா மனசுல மறுபடியுமே பொன்னியை வெறுக்கணுன்றதுக்காக அவங்கள ஏத்தி விடுற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஆனா ஜெயாவோ உஷா நினைச்சதுக்கு அப்படியே மாறா சக்தி பரவாயில்லையே, போக போக இந்த பொன்னிக்காக நிறையவே மாத்திக்கிறானே, அது மட்டும் இல்லாம இவன் இவ்வளவு சிரிக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்பவே சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா என்ன அந்த பொன்னி மட்டும் பண்றது எதுவுமே எனக்கு இப்ப வரைக்குமே பிடிக்க மாட்டேங்குது. ஆனாலும் இந்த பொன்னியால சக்தி சிரிச்சு சந்தோஷமா இருக்கான்னா அது எனக்கும் சந்தோஷம் தான் சொல்லிட்டு எல்லாத்தையுமே மனசுல நினைச்சிட்டு உஷாவை ஒரு முறை மறைச்சிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா உஷாவோ ஜெயாத்தையோட ரியாக்ஷனையே புரிஞ்சுக்க முடியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பமடைறாங்க. ஆனாலும் பொண்ணு இப்போ வீட்டுக்குள்ளேயே தூங்குறதுனால கண்டிப்பா வெளியே அந்த அடுப்பு தனியா தான் இருக்கும். இந்த நேரத்துல நம்ம ஒண்ணு அந்த அடுப்பை ஒளிச்சு வச்சிடலாம், அப்படி இல்லைன்னா உடைச்சு போட்டுடலாம். அதை மட்டும் பண்ணிட்டோம் கண்டிப்பா இனிமே அந்த பொண்ணியால சமைக்கவே முடியாது, மறுபடியும் விறகு வெட்டுறதுக்காக அவ கஷ்டப்படுவான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு பொன்னியோட அடுப்பை ஏதாவது பண்ணலாம்னு சொல்லிட்டு அங்கிருந்து வெளியே போக பாக்குறாங்க. ஆனா கரெக்டா அந்த பக்கமா வந்த சண்முகமும் எதுக்காக உஷா வெளியே போற அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டு இருக்க உஷாவை தடுத்து நிறுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம உஷாவோ சண்முகம் பாத்துட்டாங்கன்னு உடனே பயந்து போய் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சும்மாதான் வெளியே காத்து வாங்கலாம்னு நினைச்சேன்னு சொல்லிட்டு சமாளிக்க பாக்குறாங்க. ஆனா சண்முகமும் வெளியே ரொம்ப குளிருது, நீ வெளியே போனா உனக்கு உடம்பு சரியில்லாம போயிடும், வா வீட்டுக்குள்ள போய் தூங்கலாம், டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உஷாவை அவங்களோட ரூமுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. ஆனா உஷாவை மனசுக்குள்ளேயே ச்சே, இன்னைக்கு நம்மளால பிளான் போட்டு அந்த அடுப்பை எதுவுமே பண்ண முடியல, நாளைக்கு ஏதாவது பண்ணி அந்த அடுப்பை கெடுத்து விட்டுடலாம்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அடுத்த நாள் விடிஞ்சதுக்கு அப்புறமா திடீர்னு காலையில காஃபி டீ ஏதாவது போடலான்னு போன பொண்ணையும் உடனடியே வீட்டுக்குள்ள வந்துட்டு ரொம்பவே பதட்டமா எல்லாரையுமே கூப்பிடுறாங்க. அதனால பதறி போய் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே ஹாலுக்கு ஓடி வர்றாங்க. ஆனா பொண்ணையும் ரொம்பவே பதட்டமா இருக்கிறத பார்த்த சக்தியும் என்னாச்சு பொண்ணுன்னு சொல்லி கேட்க அதுக்கு பொண்ணு ஏதோ சொல்ல வராங்க. ஆனா உஷாவோ ரொம்பவே கடுப்போட உனக்கு காலங்காத்தால என்ன பிரச்சனை, காலங்காத்தால யாரையுமே தூங்க கூட விட மாட்டியான்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க. ஆனா பொண்ணையும் அவங்களோட கையில இருக்க உடஞ்சு போன அடுப்பை காட்டுறாங்க. அதை பார்த்துட்டு வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே செம்மையா ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம பொண்ணு யாரோ இந்த அடுப்பை நைட்டோட நைட்டை அடிச்சு உடைச்ச மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை பார்த்த சக்தியும் யார் இதை பண்ணதா இருக்கும்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க.
ஆனா உஷாவும் மனசுக்குள்ளேயே என்ன நம்ம பண்ணணும்னு நினைச்ச காரியத்தை இந்த வீட்டுல வேற யாரு பண்ணிருப்பாங்கன்னு சொல்லிட்டு மூர்த்தியையும் சிவானியோட அப்பாவையும் திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அவங்க ரெண்டு பேருமே தான் இதை பண்ணலன்ற மாதிரி உஷாவை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டா அங்க இருந்த சந்திரசேகரும் பொன்னியோட அடுப்பு இப்படி உடைஞ்சிட்டு இருக்கதை பார்த்துட்டு வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே செம கோவத்தோட கத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம யார் இந்த அடுப்பை இப்படி உடைச்சதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா சக்தியுமே கேட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு உஷாவுமே நம்ம தான் இந்த அடுப்பை உடைக்கணும்னு நினைச்சோம், ஆனா இப்ப இந்த காரியத்தை யாரு பண்ணாங்களேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பமா யோசிச்சுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? பொன்னியோட அடுப்பு அப்படி யாரதான் உடைச்சிருப்பாங்க? பொண்ணு இந்த பிரச்சனையில இருந்து எப்படிதான் வெளியே வர போறாங்க? அது மட்டும் இல்லாம சக்தி அடுத்து இந்த விஷயத்துல என்னதான் பண்ண போறாங்க? அடுத்து என்னதான் நடக்க போகுது? ஜெயா இந்த பிரச்சனையால என்னதான் முடிவெடுக்க போறாங்க? இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.